வணக்கம். மதுரை சமயநல்லூர் அருகே தேனூர் கிராமத்தில் சுந்தரவல்லி அம்மன் கோவில் புரட்டாசி திருவிழாவிற்கு புதிதாக நியமிக்கப்பட்ட அறங்காவலர் குழு தலைமையில் திருவிழா நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் திரண்டு சமயநல்லூர் காவல் நிலையத்தில் மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு. மதுரை மாவட்டம் சமயநல்லூர் அருகில் உள்ள தேனூர் கிராமத்தில் சுந்தரவல்லி அம்மன் கோவில் ஆண்டுதோறும் புரட்டாசி திருவிழா நடைபெறுவது வழக்கம். கடந்தாண்டு முதல் சுந்தரவல்லி அம்மன் கோவில் திருவிழாவானது அந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்தாண்டு புரட்டாசி திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து அறநிலையத்துறை சார்பாக புதிதாக மூன்று நபர்கள் அடங்கிய அறங்காவலர் குழு புதிதாக நியமிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தேனூர் கிராமத்தை சேர்ந்த மற்றொரு தரப்பு பொதுமக்கள் இந்த மூன்று அறங்காவலர்கள் குழு முறைகேடாக தேர்ந்தெடுக்கப்பட்டது என கூறுகின்றனர். அறங்காவலர்கள் குழு தலைமையில் புரட்டாசி திருவிழாவானது நடைபெறுவதற்கும் அந்த கிராமத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் தேனூர் கிராமத்தில் சுந்தரவல்லி அம்மன் கோவிலில் ஒரு தரப்பு மரியாதை எதுவும் வழங்கக்கூடாது என்றும் மற்றொரு தரப்பு கிராமத்து பழைய பாரம்பரிய முறைப்படி கோவில் திருவிழா நடத்த வேண்டும் என்றும் இரு தரப்பும் வெவ்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருவதால் பெரும் பதட்டமான சூழ்நிலை உருவாகி வருகிறது.